ranil க்கு ஆதரவு வழங்கியவர்களுக்கு அதிர்ச்சி. 22 பேரால் தவறான செயல்பாட்டுக்கு உள்ளான மாணவிக்கு வந்த மர்ம தொலைபேசி அழைப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைய தயாராகும் மைத்திரிபால சிறிசேன. எமக்கு சவாலானவர்கள் எவரும் இல்லை, பெரமுன வேட்பாளர் namal இடித்துரைப்பு. தமிழீழ விடுதலை புலிகள் மீதான கனடாவின் தீர்மானத்தை வரவேற்கும் இலங்கை. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்துக்கு செலவிடக்கூடிய தொகை நிர்ணயம். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு, ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சாரம் 17ஆம் தேதி ஆரம்பம். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சாரம் 17ஆம் தேதி ஆரம்பம். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சாரங்கள் நாளை சனிக்கிழமை 17ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என அதன் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான anura திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றனர். அம்பாந்தோட்டை மாவட்டம் தங்காலை, மாத்தறை, காலி ஆகிய நகரங்களில் 3 பிரதான கூட்டங்கள் நடத்தப்பட உள்ளன. அத்துடன் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள அனைத்து தொகுதிகளுக்கும் பிரதிநிதித்துவம் அளிக்கும் வகையில் 3 முக்கிய பேரணிகளை நடத்தி தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கருத்து வெளியிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், நகரங்கள் முதல் கிராமங்கள் வரை வேறான ஒரு கூட்டத்தொடர் தயார் செய்யப்பட்டுள்ளன. எங்கள் தேர்தல் பணியில் வீடு வீடாக சென்று உள்ளக விவாதங்களும் நடத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு வீட்டுக்கும் குறைந்தது 2 தடவையாவது செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. நாங்கள் இதுவரை 50 வீதத்துக்கும் அதிகமான வீடுகளுக்கு சென்றுள்ளோம். எமது அடிப்படை கொள்கைகள் மற்றும் திட்டங்களை எடுத்துச் செல்ல ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு சிறிய செய்தித்தாள் விநியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. வீடு வீடாக சென்று பிரச்சாரத்தை தொடங்குகிறோம். எங்களது வேலை திட்டம் மற்றும் தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எங்களின் பல கொள்கை அறிக்கைகள் ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளன. 5 துறைகளை மையமாக வைத்து குறிப்பாக பொறியியல் கொள்கை வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் மாற்றுத்திறனாளிகளை எவ்வாறு பராமரிப்பது, அவர்களுக்கான உயர் சமூக அந்தஸ்து மற்றும் கண்ணியமான வாழ்க்கையை எவ்வாறு வழங்குவது போன்ற உண்மைகளும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தகவல் தொழில்நுட்பத்துறை தொடர்பான கொள்கை திட்டமும் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் 26ஆம் தேதி சுற்றுலாத்துறை தொடர்பான கொள்கை திட்டம் வெளியிடப்பட உள்ளது. நாட்டின் டொலர் நெருக்கடிக்கு குறுகிய கால தீர்வுகளை சுற்றுலாத்துறை மூலம் காணலாம். எங்களின் பொருளாதார கொள்கை செப்டம்பர் 3ஆம் தேதி அனைத்து துறைகளையும் உள்ளடக்கிய மாபெரும் வணிக மாநாட்டில் வெளியிடப்படும். கிராமப்புற ஏழை மக்கள் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கேற்பாளர்களாக மாற்றி மற்றும் கல்வி, சுகாதாரம் மற்றும் உணவு ஆகிய அடிப்படை தேவைகளை கருத்தில் கொண்டு எதிர்கால திட்டங்களை தீட்டியுள்ளோம். இம்மாதம் 26ஆம் தேதி சமூக பொருளாதார கலாச்சாரம் என அனைத்து துறைகளையும் கருத்தில் கொண்டு தேர்தல் விஞ்ஞாபனம் தயாரிக்கப்பட உள்ளது.
தேசிய மக்கள் சக்தி என்ற வகையில் மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட படிகளை கடந்துதான் இந்த தேர்தலுக்கு வந்திருக்கின்றோம். கிராமப்புற மக்களிடம் நமது செய்தியை எடுத்துச் செல்வதற்கான வலுவான பொறிமுறையை உருவாக்கி ஒவ்வொரு துறைக்கும் தனியான அமைப்புகளை ஏற்படுத்தி வருகின்றோம். ஓய்வு பெற்ற முப்படை வீரர்கள், ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள், மாற்றுத்திறனாளிகள், உழைக்கும் மக்கள், கல்வியலாளர்கள், வணிகர்கள் என ஒவ்வொரு துறையையும் உள்ளடக்கி சமுதாயத்தை ஒழுங்கமைத்து முன்னகர்த்து வந்துள்ளோம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றனர். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். அரச ஊழியர்களின் சம்பளத்தை அடுத்த ஆண்டு ஜனவரியில் 10,000 அல்லது 15,000 ரூபாவால் அதிகரிக்க எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி ராஜகிரிய தேர்தல் ஆணைக்குழுவில் நேற்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்ததன் பின்னர் அங்கு கூடியிருந்த ஆதரவாளர்கள் மத்தியில் உரையாற்றும் போதே இதனை தெரிவித்திருக்கின்றனர். நாட்டில் அனைத்து மக்களையும் பாதுகாப்பதற்காக செப்டம்பர் 21ஆம் தேதி மக்கள் ஆணையை பெற்றுத் தருமாறு ஜனாதிபதி கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், தேர்தலை நடத்துவது ஒருபுறம் இருக்க அரசாங்கத்தை கூட கொண்டு செல்ல முடியாதென சிலர் கூறிய பொழுது 2 வருடங்களுக்குள் நாட்டை ஜனாதிபதி தேர்தலை நடத்தும் நிலைக்கு கொண்டு வந்த தன்னிடம் இனிவரும் காலங்களிலும் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான வலு இருப்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். நாட்டின் பொருளாதார நெருக்கடியை நிவர்த்திக்க முன்வராத தலைவர்களிடம் நாட்டை ஒப்படைப்பது பொருத்தமானதாக அமையுமா என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும். இருந்து கொண்டிருந்த நாட்டில் அந்த நிலைமையை தடுத்து இன்று நாட்டை முன்னோக்கி கொண்டு வந்திருக்கின்றோம். அழிவை தடுக்க எதிர்க்கட்சிகள் எவரும் ஆதரவு வழங்கவில்லை. அரசாங்கத்தை பதவி விலகச் சொல்லிவிட்டு அவர்களும் ஓடிவிட்டனர். அத்தகையவர்கள் ஆட்சியை பெறுவதற்கு தகுதியானவர்களா என்பதை மக்களே தீர்மானிக்க வேண்டும். ஆனால் இன்று இந்த பிரச்சனைகளை தீர்த்து நாட்டை முன்னேற்றியுள்ளோம். நாடு வங்குரோத்தாகும் முன்பு கூட மக்களுக்கு வழங்கப்படாத நிவாரணத்தை வங்குரோத்தடைந்த காலத்தில் மக்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு அஸ்வசும மற்றும் உருமைய வேலை திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. மேலும் கடந்த ஜனவரி மாதம் அரச ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் சம்பள உயர்வு வழங்கப்பட்டது. அடுத்த ஆண்டு ஜனவரியில் மேலும் 10,000 அல்லது 15,000 ரூபாவால் அதிகரிக்க எதிர்பார்க்கின்றோம். நடுத்தர மக்களின் வரிச்சுமையை குறைக்கும் திட்டமும் எம்மிடம் காணப்படுகின்றது. மேலும் அரச தொழில் வாய்ப்புகள் வழங்கும் பணிகளும் மீண்டும் தொடங்கப்பட்டிருக்கின்றன. தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்தோம். தனியார் துறையிலும் சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டில் கட்டியெழுப்பப்பட்டு வரும் பொருளாதாரத்தை நாம் அனைவரும் முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். ஆரம்பிக்கப்பட்ட இந்த வேலை திட்டம் இன்னும் 2 அல்லது 3 வருடங்களுக்கு தொடரப்பட்டு இந்நாட்டு மக்களை வளப்படுத்தக்கூடிய புதிய பொருளாதாரம் நாட்டில் உருவாக்கப்படும். இன்று நாம் ஆரம்பித்துள்ள இந்த வேலை திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதன் மூலம் இந்நாட்டு மக்களின் எதிர்காலத்தை பாதுகாக்க செப்டம்பர் 21ஆம் தேதி எனக்கு மக்கள் ஆணையை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நாட்டில் புதிய பொருளாதார மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு இந்த நாட்டு மக்களுக்கு சிறந்த எதிர்காலம் கட்டியெழுப்பப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். ranil உக்கு ஆதரவு வழங்கியவர்களுக்கு அதிர்ச்சி.
ஜனாதிபதி தேர்தலில் ranil விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க ஒன்றிணைந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ஒழுக்காற்று நடவடிக்கை தொடர்பான கடிதங்கள் விரைவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றனர். ஒழுக்காற்று நடவடிக்கைகளின் பின்னர் கட்சியின் தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமை ரத்து செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலின் போது எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிப்பதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு அண்மையில் கூடியிருக்கிறது. கட்சியில் இருந்து ஒருவரை வேட்பாளராக நியமிப்பது என முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அத்துடன் அந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் உறுப்பினர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எவ்வாறாயினும் கட்சியின் தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த உறுப்பினர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கடந்த சில வாரங்களாக அந்த கட்சியின் அரசியல் சபைக்கு கடும் அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எடுத்த தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமையை ரத்து செய்யுமாறு அக்கட்சியின் செயற்பாட்டாளர்கள் பலர் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. 22 பேரால் தவறான செயல்பாட்டுக்கு உள்ளான மாணவிக்கு வந்த மர்ம தொலைபேசி அழைப்பு. மொனராகல தனமல்வில பிரதேசத்தில் தகாத முறைக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் 16 வயது மாணவிக்கு மர்ம அழைப்பு ஒன்று வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கை விசாரித்து வரும் போலீஸ் தலைமையகத்தின் போலீஸ் அத்தியட்சகர் தாம் என கூறி மாணவியை அழைத்து வாக்குமூலம் பெற முயற்சிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பில் அவரது பெற்றோர் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய போலீஸ் தலைமையகம் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றது. இதேவேளை சம்பவம் தொடர்பில் மேலும் 4 பாடசாலை மாணவர்கள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அத்துடன் அவர்களை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய பின்னர் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ள பாடசாலை மாணவர்களின் எண்ணிக்கை 22 ஆகும். அவர்களில் 15 பேர் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு பிரிவில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் 3 பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தை ஆதரித்த பெண்ணொருவரையும் மேலும் 3 மாணவர்களையும் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. குறித்த மாணவி மருத்துவ பரிசோதனைக்காக லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைய தயாராகும் மைத்திரிபால. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைவது சாதகமான வளர்ச்சியை எடுத்துக்காட்டும் என ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றனர். வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றனர். சிறிசேன அப்படி சென்றால் நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன் எனவும் குறிப்பிட்டிருக்கின்றனர்.
இதன்போது தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், வேட்பு மனுக்களை கையளிக்கும் போது தேர்தல்கள் ஆணைக்குழு ஒழுக்கத்தை பேண தவறியிருக்கிறது. முன்னதாக தேர்தல் ஆணைக்குழு நீதிமன்றத்தை போல் ஒழுக்கத்தை கடைபிடித்ததுடன் மரியாதையையும் பேணி வந்தது. ஆனால் இம்முறை அது பல கும்பல்கள் கூடியிருக்கும் கிராமத்து தேநீர் கடையை போல் இருக்கிறது. நாட்டின் முதல் குடிமகனாக வேண்டுமென்று முன்வந்தவர்களின் நடத்தை வருத்தத்தை அளிக்கிறது. ஒரு வேட்பாளரை ஊக்குவிப்பதற்காக அங்கு சில போலி வேட்பாளர்கள் இருந்தனர். அவ்வாறான 15 முதல் 20 போலி வேட்பாளர்கள் இருந்தனர். வேட்பாளர்கள் மத்தியில் ஒழுக்கத்தை பேணுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் வலியுறுத்துகின்றேன். மேலும் ஒழுக்கத்தை பேணுமாறு மக்களை கேட்பதற்கு முன்னர் நாம் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எமக்கு சவாலானவர்கள் எவரும் இல்லை. பெரமுன வேட்பாளர் namal இடித்துரைப்பு. கொள்கைகளை தவறாக முன்னிலைப்படுத்தி செயல்படுபவர்கள் எவரும் எமக்கு சவாலானவர்கள் அல்ல என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் namal ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். தேர்தல்கள் ஆணைக்குழுவில் நேற்று வேட்பு மனுவை சமர்ப்பித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், தேர்தலில் நிச்சயம் வெற்றி பெறுவோம். இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தீர்மானமிக்கது. நாட்டின் ஒற்றை ஆட்சி மற்றும் தேசிய உற்பத்திகளை எம்மால் மாத்திரமே பாதுகாக்க முடியும். வெற்றிக்கான செயல்பாடுகளை முன்னெடுத்துள்ளோம். அரசியலில் நண்பரும் இல்லை எதிரியும் இல்லை என்பார்கள். ஆகவே எம்மை விட்டு சென்றவர்கள் மீண்டும் எம்முடன் இணைவார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றனர். ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்துக்கு செலவிடக்கூடிய தொகை நிர்ணயம். ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்துக்கு செலவிடக்கூடிய தொகை நிர்ணயம் இன்று செய்யப்பட உள்ளது. இலங்கையில் அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களும் தங்களின் தேர்தல் பிரச்சாரங்களுக்கு எவ்வாறு நிதி பெறப்பட்டது என்பதற்கான நிதி ஆதாரத்தை வழங்குமாறு தேர்தல் ஆணையம் அழைப்பு கோரியிருக்கின்றது. அத்துடன் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக ஒவ்வொரு வேட்பாளரும் செலவழிக்கக்கூடிய செலவின வரம்பையும் ஆணையகம் நிர்ணயிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி ஒவ்வொரு வேட்பாளரும் தங்களின் பிரச்சாரத்துக்கு செலவிடக்கூடிய வரவு செலவு திட்டத்தை இறுதி செய்ய தேர்தல் ஆணையகம் அனைத்து வேட்பாளர்களுடனும் ஒரு முக்கிய சந்திப்பை இன்று நடத்த இருக்கிறது. இதற்கமைய பிரச்சார செலவுகள் குறித்த உச்சவரம்பு இன்றைய தினம் அறிவிக்கப்படும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகன ஹெட்டியாராச்சி தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்து வெற்றியாளர் அறிவிக்கப்பட்டதும் அனைத்து வேட்பாளர்களும் பிரச்சாரத்துக்காக செலவழித்த தொகை மற்றும் அவர்களின் நிதி ஆதாரத்தை அறிவிக்க 21 நாட்கள் அவகாசம் வழங்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணையகம் தெரிவித்திருக்கின்றது. இதையடுத்து தேர்தல் ஆணையகம் வேட்பாளர்களின் நிதி அறிக்கைகளை மறுபரிசீலனை செய்து அதனை இணையத்தில் வெளியிடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது தேர்தல் ஆணையகம் முடிவு செய்த தொகையை விட ஏதேனும் முரண்பாடுகள் இருந்தாலோ அல்லது வேட்பாளர்கள் அதிகமாக செலவழித்திருந்தாலோ அந்த வேட்பாளர் மீது பொதுமக்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம் என்று ஆணையகம் அறிவித்திருக்கின்றது.
தமிழீழ விடுதலை புலிகள் மீதான கனடாவின் தீர்மானத்தை வரவேற்கும் இலங்கை. உலக தமிழர் இயக்கத்துடன் தமிழீழ விடுதலை புலிகளையும் பயங்கரவாத அமைப்புகளாக தக்க வைத்துக் கொள்ளும் கனடா அரசின் முடிவை இலங்கை அரசாங்கம் வரவேற்றிருக்கின்றது. அண்மைய மதிப்பாய்வின்படி விடுதலை புலிகளின் வலையமைப்பு சர்வதேச நிதி சேகரிப்பு மற்றும் கொள்முதல்களை கொண்டிருப்பதாக கனடா குறிப்பிட்டிருக்கின்றது. தமிழீழ விடுதலை புலிகளின் பயங்கரவாத நடவடிக்கைகளுக்காக அவர்கள் சார்பாக நிதி திரட்டுவதற்கு WTM என்ற உலக தமிழர் இயக்கம் தொடர்ந்தும் செயல்பட்டு வருவதாக கனடாவின் மதிப்பாய்வு குறிப்பிடுகிறது. இந்த நிலையில் கடுமையான மீளாய்வு செயல்முறையை தொடர்ந்து எடுக்கப்பட்ட இந்த முடிவு குறித்த அமைப்புகளால் தொடர்ந்தும் அச்சுறுத்தல் தொடர்வதை உறுதிப்படுத்துகிறது என்று இலங்கை வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. 2006ஆம் ஆண்டு ஏப்ரல் 6ஆம் தேதி குற்றவியல் சட்டத்தின் கீழ் விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்பாக கனடா அரசாங்கம் முதன் முதலில் பட்டியலிட்டது. அத்துடன் 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மறுபரிசீலனை செய்வது சட்டப்பூர்வமான தேவையாக மேற்கொள்ளப்படுகிறது. இதன்படி அண்மைய மதிப்பாய்வு செயல்முறை 2024 ஜூனில் நிறைவடைந்ததாக இலங்கை அமைச்சகம் குறிப்பிட்டிருக்கின்றது.